அண்மை செய்தி. கடந்த இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு நடந்த கொலையில் இருபது ஆண்டுகள் கழித்து சென்னை கூடுதல் நீதிமன்ற அமர்வு உத்தரவிட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கும்மிடிப்பூண்டி அதிமுக எம்எல்ஏ சுதர்சனத்தை வீடு புகுந்து சுட்டுக் கொன்று நகைகளை கொள்ளையடித்தனர். இந்த வழக்கில் ராஜஸ்தான், ஹரியானாவில் ஒன்பது பவாரியா கொள்ளையர்களை கைது செய்து தமிழகம் கொண்டு வந்தனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ஆனந்த். ஆனந்த், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். கும்மிடி கும்மிடிப்பூண்டி தொகுதி முன்னாள் அதிமுக எம்எல்ஏ சுதர்சனம் கொலை வழக்கில் பவாரியா கொள்ளையர்கள் மூன்று பேர் குற்றவாளி என அறிவித்திருக்கிற சென்னை கூடுதல் அமர்வு நீதிமன்றம் இவர்களுக்கான தண்டனை விவரங்களை வரும் இருபத்தி நான்காம் தேதி அறிவிப்பதாக தெரிவித்திருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அதிமுக எம்எல்ஏவாக இருந்தவர் சுதர்சனம். இவர் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி அதிகாலை வடமாநில கொள்ளையர்கள் வீடு புகுந்து நுழைந்து அவரிடமிருந்த நகைகள் மற்றும் பணங்களை கொள்ளையடித்து அவரை சுட்டுக் கொன்று சென்றுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த பெரியபாளையம் காவல்துறை கொலை வழக்கு சம்பந்தத்தை தொடர்பாக ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த பவாரியா கொள்ளையர்கள் என கண்டறிந்து அவர்களை பிடிக்க அப்போதைய ஐஜி ஜான்கிட் தலைமையில் ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. இந்த தனிப்படை மிக தீவிரமாக தேடி முப்பத்தி ரெண்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கில் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கைது நடவடிக்கைகளை தொடங்கிய காவல்துறை ஒன்பது பேரை மட்டும் கைது செய்தது. இதுவரை இருபத்தி மூன்று பேர் கைது செய்யப்படாமல் இருக்க இருந்து வருகின்றனர். இந்த நிலையில் பவாரியா கொள்ளை கும்பல் தலைவன் ஓமா என்ற ஓம் பிரகாஷ், அவரது சகோதரர் சந்தோஷ் உள்ளிட்ட ஒன்பது பேர் மட்டும் கைது செய்யப்பட்டனர். இதில் சந்தோஷ் உட்பட இருவர் சிறையிலேயே இறந்து விட்டனர். பவாரியா தலைவர் ஓம் பிரகாஷ் மற்றும் சந்தோஷ் இருவர் சிறையிலே இருந்து விட்டனர். இவர்களுக்கு இதை தவிர மூன்று பேர் ஜாமீன் பெற்றுவிட்டு தலைமறைவாகிவிட்டனர். இந்த நிலையில் ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் மற்றும் ஜெயிலர் சிங் ஆகிய நான்கு பேருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் தனியாக பிரிக்கப்பட்டு சென்னை பதினைந்தாவது கூடுதல் அமர்வு நீதிமன்ற நீதி நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஆபிரகாம் லிங்கம் குற்றம் சாட்டப்பட்ட மூன்று பேருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டதாகவும் ஒருவர் வழக்கிலிருந்து விடுவிக்கப்படுவதாகவும் நீதிபதி தீர்ப்பு எழுதினார். குற்றம் சாட்டப்பட்ட அந்த குற்றவாளிகள் மூன்று பேருக்குமான தண்டனை விவரங்கள் வருகிற இருபத்தி நான்காம் தேதி அறிவிக்கப்படும் எனவும் நீதிபதி ஆபிரகாம் லிங்கம் தெரிவித்திருக்கின்றார்.
கும்மிடிப்பூண்டி அதிமுக எம்எல்ஏ சுதர்சனம் கொலை வழக்கில் பவாரியா கொள்ளையர்கள் நான்கு பேரில் மூன்று பேர் குற்றவாளிகள் என தீர்ப்பு வெளியாகியிருக்கிறது. பவாரியா கொள்ளையர்கள் மூன்று பேருக்குமான தண்டனை விவரங்கள் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி அறிவிக்கப்படும் என சென்னை கூடுதல் அமர்வு நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம்.
கடந்த இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு நடந்த கொலையில் இருபது ஆண்டுகள் கழித்து சென்னை கூடுதல் நீதிமன்ற அமர்வு உத்தரவிட்டிருக்கிறது. அதன்படி கும்மிடிப்பூண்டி அதிமுக எம்எல்ஏ சுதர்சனம் கொலை வழக்கில் பவாரியா கொள்ளையர்கள் நான்கு பேரில் மூன்று பேர் குற்றவாளிகள் என தீர்ப்பு வெளியாகியிருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சரவணன். சரவணன், முழு விவரங்கள் என்ன?
கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அதிமுக சேர்ந்த கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சுதர்சனம் கொலை செய்யப்பட்டு அவருடைய வீட்டில் அந்த கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கு. இதில் ஈடுபட்டவர்கள் பவாரியா கொள்ளையர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலிருந்து இரண்டாயிரத்தி ஐந்து வரை ஒரு பத்தாண்டு காலகட்டத்துல தமிழகத்துல பெரும் பீதியை ஏற்படுத்திய கும்பல் என்று சொல்லலாம் இந்த பவாரியா கொள்ளை கும்பல். பல்வேறு கூட்டு கொள்ளை மற்றும் கொடூரமான கொலைகளை வந்து இவர்கள் நடத்தி இந்த கொள்ளையிலே வந்து இவர்கள் ஈடுபட்டார்கள். இந்த சம்பவத்தை மையமாக கொண்டுதான் பிறகு தீரன் அதிகாரம் ஒன்று என்ற படமும் வந்து அந்த உண்மை சம்பவங்களை மையமாக கொண்டுதான் வந்து அந்த படமே உருவாக்கப்பட்டது. இந்த படத்தில் சொல்லியது கூட ஒரு பாதிதான். இவர்கள் அவ்வளவு கொடூரமான கொலைகளை நடத்தி ஒவ்வொரு வீடுகளிலுமே வந்து கொள்ளையடித்தார்கள். ஆள் இல்லாத வசதியான வீடுகளை கண்டறிந்து அது மற்றும் தனியாக இருக்கக்கூடிய வீடுகளை வந்து கண்டறிந்து இவர்கள் கொள்ளையடிக்க கொள்ளையடிக்கக்கூடிய கும்பலாக இந்த பவாரியா கும்பல் வந்து ஈடுபட்டிருந்தது. இந்த ராஜஸ்தான் ஹரியானா மாநிலத்தில் இருந்து வந்து இவர்கள் தொடர்ந்து ஒரு பத்தாண்டு காலமாக தொடர்ந்து பல்வேறு சம்பவங்களை தமிழகத்தில் இருந்து அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். முக்கியமாக இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அப்பொழுது அதிமுகவினுடைய எம்எல்ஏவாக கும்மிடிப்பூண்டி தொகுதிக்கு எம்எல்ஏவாக இருந்த சுதர்சனம் வந்து ஆஹ் கொலை செய்யப்பட்ட அந்த சம்பவம் வந்து பெரும் பரபரப்பையும் பெரும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தி இருந்தது. ஆளும் கட்சியினுடைய ஒரு எம்எல்ஏ வந்து ஆஹ் கொலை செய்யப்பட்டு அவருடைய வீட்டிலே கொள்ளை நடந்திருக்கிறது. அவருடைய மனைவியையும் மகளையும் வந்து கொடூரமாக தாக்கி அவரை சுட்டுக் கொன்று அந்த வீட்டிலே வந்து கொள்ளை நடந்த ஒரு அறுபத்தி ஐந்து சவரன் நகை அவர் வீட்டிலிருந்து அந்த கொள்ளையடிக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாகத்தான் ஆஹ் அப்பொழுது வந்து தனிப்படை அமைக்கப்பட்டு அப்பொழுதே ஐஜி ஜாங்கிர் தலைமையில ஒரு தனிப்படையை அமைத்து இந்த கொள்ளையர்களை வந்து தேடி வந்தார்கள். பல்வேறு ஆதாரங்களின் அடிப்படையில, தடயங்களின் அடிப்படையில ஆஹ் இந்த கொலை கொலையாளிகள் யார் என்பது, இந்த கொள்ளை கொள்ளை கும்பல் யார் என்பது குறித்து விசாரணை நடத்தியதில் இவர்கள் வந்து ராஜஸ்தான் ஹரியானாவை சேர்ந்த பவாரியா கொள்ளை கும்பல் என்பது துப்பு துலக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாகத்தான் அப்போதைய ஐஜி ஜாங்கிர் தலைமையில ஒரு தனிப்படை அமைக்கப்பட்டு இது தொடர்பாக அவர்களை பிடிப்பதற்காக வந்து ராஜஸ்தான் ஹரியானா மாநிலத்திற்கு சென்றார்கள். அங்கு சென்று மொத்தமாக வந்து பெரும் போராட்டத்திற்கு பிறகு ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டார்கள். ஆஹ் ஓம் பிரகாஷ், அவரது சகோதரர் ஜெகதீஷ் உட்பட ஒன்பது பேர் வந்து கைது செய்யப்பட்டார்கள். பிறகு இந்த வழக்குல ஜாமீன் பெற்ற மூன்று பேர், மூன்று பெண்கள் அவர்கள் வந்து ஜாமீனில் வந்தவர்கள் அதற்கு பிறகு தலைமறைவாகிவிட்டார்கள். அதுக்கு மேலும் வந்து இந்த வழக்குல வந்து ஒரு ஆறு பேர் தொடர்ந்து இருந்தார்கள். ஓம் பிரகாஷ் உட்பட வந்து சிறையிலேயே வந்து இருவர் இறந்து விட்டார்கள். எனவே மீதி இருக்கக்கூடிய ஒரு நான்கு பேர் இந்த வழக்குல ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் மற்றும் ஜெயில்தார் சிங் என்ற இந்த நான்கு பேர் தான் இந்த வழக்கை வந்து எதிர்கொண்டிருக்கிறார்கள். இதுல ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் என்ற அந்த பவாரிய கொள்ளையர்கள் மூன்று பேரும் சிறையிலேயே வந்து இருந்து வருகிறார்கள். இந்த ஜெயில்தார் சிங் என்பவர் வந்து ஜாமீனில் வந்த பிறகு அவர் தொடர்ந்து இந்த வழக்கை வந்து விசாரணைக்காக அவர் வந்து வெளியில் இருந்தபடி அவர் வந்து எதிர்கொண்டு வருகிறார். இந்த வழக்கு விசாரணை தொடங்குவதற்கு முன்பாக கூட இந்த ஜெயில்தார் சிங் வந்து நீதிமன்றத்திற்கு வந்திருந்தார். மற்ற அந்த ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் என்ற மூன்று பேரையுமே காவல்துறையினர் கொண்டு வந்திருந்தார்கள். இருபது ஆண்டுகள் கழித்து இந்த வழக்குல வந்து ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. இந்த இருபது இந்த சம்பவம் வந்து பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய ஒரு சம்பவம். இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. இதுல இந்த மூன்று குற்றவாளிகள் ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் ஆகிய இந்த மூன்று பேரும் குற்றவாளிகள் என்று நீதிமன்றம், இந்த கூடுதல் அமர்வு நீதிமன்றம் சென்னை மாவட்ட ஆட்சியர் வளாகத்துல இயங்கி வரக்கூடிய இந்த கூடுதல் அமர்வு நீதிமன்றம் தான் இந்த உத்தரவை தற்போது பிறப்பித்திருக்கிறது. இந்த மூன்று பேரும் வந்து குற்றவாளிகள் என்று தீர்ப்பளித்திருக்கிறது. ஆனால் இவர்களுக்கான தண்டனை என்ன என்பது குறித்து இருபத்தி நான்காம் தேதி அறிவிக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். மற்றொரு இந்த வழக்குல வந்து மற்றொரு குற்றம் சாட்டவராக சேர்க்கப்பட்டிருந்த ஜெயில்தார் சிங் அவர் வந்து இந்த வழக்கில வந்து அவர் தொடர்ந்து ஜாமீனில் வெளியில் வந்து தொடர்ந்து இந்த வழக்கை வந்து எதிர்கொண்டு வந்தார். அவர் குறித்த அவர் அவர் அவருக்கு வந்து குற்றவாளி என்று அறிவிக்கவில்லை. அவருக்கான தண்டனை என்ன என்ன என்பது குறித்தெல்லாம் இந்த வழக்கினுடைய முழுமையான இந்த உத்தரவு வந்த பிறகுதான் தெரிய வரும். இதுல மூன்று பேர், இந்த ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் என்ற இந்த மூன்று பேரும் வந்து குற்றவாளிகள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுல இந்த வழக்கை பொறுத்தளவுல முப்பத்தி ரெண்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மொத்தமாக இந்த பவாரியா கொள்ளையர்கள் முப்பத்தி ரெண்டு பேர் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதுல நிறைய என்கவுண்டர்கள் அங்கே சென்று வடமாநிலத்திலேயே சென்று தமிழக காவல்துறையினர் வந்து என்கவுண்டரில் வந்து இந்த குற்றவாளிகளை வந்து ஈடுபட்டார்கள். இந்த இருவர் வந்து இந்த பவாரியா கும்பலைச் சேர்ந்த இருவர் வந்து என்கவுண்டரில் கொல்லப்பட்டார்கள். அப்பொழுது இந்த இரண்டாயிரத்தி ஐந்துல அப்பொழுது ஐஜி ஜாங்கிட் தலைமையில சென்ற இந்த தனிப்படையினர் சில மாதங்கள் தொடர்ந்து அந்த வடமாநிலத்திலேயே தங்கி இருந்து அந்த கொள்ளையர்களை வந்து கண்டுபிடிக்க வேண்டியிருந்தது.
மாடி மேலே இருக்கு.
பத்து ஆண்டுகள் வந்து பெரும் சவால்.
கீழே வந்து எம்எல்ஏ சுதர்சனும் அவருடைய மனைவி இருக்கிறாங்க. அவங்கள துப்பாக்கியால் சுடப்பட்டு கொல்லப்பட்டாங்க. அதுக்கு மேலே மே மேலே வந்து அவருடைய பையன் விஜயகுமார் அண்ட் அசோக்னு ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு ஃபேமிலி இருக்குது. அந்த ஃபேமிலியில் வந்து அடித்து இந்த அந்த வீட்டில் உள்ள நகையை எடுத்துகிட்டு போயிட்டாங்கிறது அது குற்றச்சாட்டு. கீழே வந்து என்னாச்சுன்னு சொன்னா வந்து எம்எல்ஏ கொலை செய்யப்பட்டாருன்றது. எம்எல்ஏ கொலை செய்யப்பட்டாருங்கிறதுக்கான எந்த குற்றச்சாட்டுக்கும் நீதி நீதிமன்றத்தில் எந்த விதமான சார்ஜஸ் இல்லை. அவர் முந்நூற்றி ரெண்டு வழக்கு எம்எல்ஏ கொலை பண்ணதான் இவங்க மேலே குற்றச்சாட்டு இல்லை. இவங்க வந்து அந்த மேல் மாடியில் போயிட்டு அந்த வீட்டுகளை திருட அந்த கொள்ளையடிச்சதாக தான் குற்றச்சாட்டு. அந்த சுற்றத்தை குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் இந்த வழக்கு வந்து புனையப்பட்டிருக்குது. அதனால் வந்து என்னாச்சுன்னு சொன்னோன்னா அதனால் குறைஞ்சபட்ச தண்டனை வழங்கணும்னு கேட்டுக்கிறோம். ஆமாம், அது அது கூட சரி.
கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த கொலையில் இருபது ஆண்டுகள் கழித்து சென்னை கூடுதல் நீதிமன்ற அமர்வு உத்தரவிட்டிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களோடு தொடர்ந்து இணைகிறார் செய்தியாளர் சரவணன். சரவணன், விவரங்களை சொல்லலாம்.
சுமார் பத்தாண்டு காலம் தமிழகத்துல பெரும் பீதியையும் தமிழக காவல்துறைக்கு பெரும் சவாலாக சவாலையும் வந்து ஏற்படுத்தி இருந்த அந்த பவாரி பவாரியா கொள்ளையர்கள்ல முக்கியமாக இந்த வழக்கு வந்து அப்பொழுதைய ஆளும் கட்சியான அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய வீட்டிற்குள்ளேயே புகுந்து அவரை சுட்டுக் கொன்றுவிட்டு அறுபத்தி நான்கு சவரன் நகைகளை வந்து கொள்ளையடித்து சென்றார்கள். அவருடைய குடும்பத்தினரை வந்து கொடூரமாக தாக்கியிருந்தார்கள். தொடர்ந்து பத்து ஆண்டுகளாக பல்வேறு சம்பவங்களில் இந்த கும்பல் ஈடுபட்டாலும் ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏவை வந்து கொலை செய்துவிட்டு அவருடைய வீட்டில் கொள்ளையடிக்கப்பட்ட கொள்ளையடிக்கும் பொழுதுதான் இந்த விவகாரம் இது பெரும் பூதகரமானது அப்பொழுது. அதனால இந்த வழக்குல வந்து உடனடியாக வந்து கவனம் செலுத்தி அப்பொழுதைய ஐஜி ஜாங்கிர் தலைமையில வந்து தனிப்படை அமைத்து இந்த கொள்ளையர்கள் குறித்து பல்வேறு தடயங்களை சேகரித்து வடமாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதை கண்டுபிடித்தார்கள். அதற்கு பிறகு கைரேகைகள் தான் முக்கியமாக இந்த வழக்கில் வந்து ஒரு முக்கியமான துருப்பாக இருந்தது. பல்வேறு நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு சிறைகளுக்கு சென்று கைரேகை பதிவுகளை வைத்தெல்லாம் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டதுல இவர்கள் வந்து ராஜஸ்தான் ஹரியானாவை சேர்ந்த பவாரியா கொள்ளையர்கள் என்பதை வந்து சில மாதங்களுக்கு பிறகுதான் வந்து போலீசாரால் கண்டுபிடிக்க முடிந்தது. அதற்கு பிறகு இவர்களை வந்து தேடி பல்வேறு இடங்களில் வந்து தனிப்படையினர் வந்து வடமாநிலங்களில் வந்து முகாமிட்டிருந்தார்கள். அதுல வந்து இந்த தனிப்படையினர் தனிப்படையினர் சென்று முகாமிட்டு அங்கே வந்து வடமாநில கொள்ளையர்களை வந்து கண்டறிந்த பவாரியா கொள்ளையர்களை கண்டறிந்து இரண்டு பேர் அப்பொழுது என்கவுண்டர் செய்யப்பட்டார்கள். முப்பத்தி ரெண்டு பேர் மீது இந்த பவாரியா கொள்ளை கும்பல் நடத்திய பல்வேறு குற்ற குற்றங்கள் தொடர்பாக முப்பத்தி ரெண்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதுல ஒன்பது பேர் வந்து கைது செய்யப்பட்டார்கள் அப்பொழுது தனிப்படை போலீசாரால். அதாவது இந்த கும்பலுக்கு வந்து தலைமை தாங்கி அவர்களை வந்து இந்த கொள்ளையில் வந்து அவர்களை தலைமை தாங்கி வழிநடத்திய ஓம் பிரகாஷ் என்ற அந்த கும்பலினுடைய தலைவன் ஓம் பிரகாஷ் அவருடைய சகோதரர் ஜெகதீஷ் உட்பட ஒன்பது பேர் வந்து இந்த வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த எம்எல்ஏ சுதர்சனம் வழக்குல ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். ஆனால் பிறகு இந்த தொடர்ந்து இந்த வழக்கு வந்து இருபது ஆண்டுகளாக தற்பொழுது நடந்துதான் இந்த தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. இதற்கு முன்னதாகவே இந்த வழக்கில வந்து மூன்று பெண்கள் வந்து ஜாமீன் பெற்று அவர்கள் அதற்கு பிறகு தலைமறைவாகிவிட்டார்கள். இதுவரை அந்த வழக்குல அவர்கள் வந்து பிடிபடவில்லை. அதே போல அதற்கு பிறகு இரண்டு பேர், முக்கியமாக இந்த பவாரியா கொள்ளை கும்பலினுடைய தலைவனாக கருதப்பட்ட ஓம் பிரகாஷ் உட்பட இரண்டு இந்த கொள்ளை கும்பலை சேர்ந்த இரண்டு பேர் சிறையிலேயே வந்து இறந்து விட்டார்கள். அதற்கு பிறகு ஓம் பிரகாஷனுடைய சகோதரர் ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் இந்த மூன்று பேர் தான் தற்பொழுது சிறையில் இருந்து வருகிறார்கள். மற்றொரு கொள்ளையராக குற்றம் சாட்டப்பட்ட ஜெயில்தார் சிங் இந்த நபர் வந்து அவர் ஜாமீனில் வெளிவந்து இந்த வழக்கை வந்து அவர் ஒவ்வொரு வழக்கினுடைய விசாரணையின் பொழுதும் அவர் வந்து ஆஜராகி வருகிறார். வெளியில் இருந்து அந்த வழக்கை எதிர்கொண்டு வந்திருந்தார். இந்த நிலையில் தான் இந்த வழக்கினுடைய தீர்ப்பு இன்று வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. சென்னை மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் இருக்கக்கூடிய கூடுதல் அமர்வு நீதிமன்றத்துல இந்த வழக்கினுடைய தீர்ப்பு இன்று மாலை அறிவிக்கப்படும் என்று கூறியதனால் சிறையில் இருந்து இந்த மூன்று கொள்ளை கும்பலைச் சேர்ந்த ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் என்ற அந்த பவாரியா கொள்ளையர்கள் மூன்று பேரையும் போலீசார் பாதுகாப்புடன் போலீஸ் பாதுகாப்புடன் கொண்டு வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார்கள். அதே போன்று பிணையில் வெளியில் இருந்த ஜெயில்தார் சிங்கும் அவரும் வந்து இன்றைய தினம் நீதிமன்றத்தில் ஆஜரானார். இந்த வழக்குல முதலில் சிறையில் இருக்கக்கூடிய
அந்த கன்விக்ஷன் ஆயிருக்குது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.